அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த அமைப்பு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நான் முதன் முதலாக இந்த அமைப்பு கூப்பிட்டு இங்கே வந்த பிறகு இப்படி ஒரு காடு வனம் இங்கே இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது. மெட்ராஸுக்குள்ளே இப்படி ஒரு இடம் இருக்குங்கிறது இப்போ எதிர்பாராமல் இந்த தண்டகாரண்யத்தில் சீதை வெளியே வந்தபோது எனக்கு இந்த இடத்துல வச்சு வெளியிடணும்னு தோணுச்சு. நான் எதிர்பார்த்ததை விட இது பிரம்மாண்டமாக இருக்குது. நான் முன்னாடி தான் பார்த்தேன், இந்த குளத்தை பார்க்கல. இந்த இடம் முழுக்க முழுக்க அந்த என்னுடைய மனசில் என்ன சீதை அந்த வனம் இருந்ததோ அந்த வனம் அப்படியே இருக்கிறது. இது அந்த தண்டகாரண்யத்தின் சீதைக்கு கிடைத்த பெருமை அல்லது அந்த கலை தொகுப்பு கிடைத்த பெருமை. அந்த பெருமையை தேடி தந்த உங்களுக்கு பெருமை. நான் உண்மையிலே வியந்து போனேன். இப்படி ஒரு குளம், இப்படி ஒரு ஏரி, ஒரு குருவி சத்தம், வெயில் இப்படி இருக்குது, ஆட்கள் நடந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு விதத்தில் நம்ம அரக்கர்கள் இங்கே இருக்கிறோம், அரக்கர்கள் கூடியிருக்கிற சபை இது. நான் ரொம்ப நிறைய பேச விரும்பலை. இங்கே வந்து இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு சம்மதித்த திரு சண்முகம் ஐஏஎஸ் அவர்களுக்கும், பிரசன்ன ராமசாமி அவர்களுக்கும், மனுஷபுத்திரன் அவர்களுக்கும், சன் டிவி செய்தி தொகுப்பு தலைவர் குணசேகரன் அவர்களுக்கும் மற்றும் பங்கேற்று சிறப்பித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி சொல்ல விரும்புகிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக வெளியிடவர்கள் 5 பேர், ஆனால் பார்க்க வந்தவர்கள் 50 பேர் இல்லை என்றால் 5 பேருக்கு மதிப்பு இருக்காது. ஆகவே இங்கே வந்திருக்க உங்களுக்குத்தான் மதிப்பு. என்னுடைய அன்பு, நன்றி. இப்படியான ஒரு இடத்தை என் வாழ்நாளில் காட்டி கொடுத்ததற்காகவே நன்றி. எப்போதுமே நம்ம ரொம்ப எதிர்பார்க்கறது நிறைவேறாது. எதுவுமே எதிர்பார்க்க மாட்டோம், எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறது தான். நான் இன்றைக்கி வந்து எந்த வரவேற்புரை இதெல்லாம் எனக்கு வேணான்ட்டு, நான் எதுக்குமே எனக்கு மதிப்பு இல்லை. வந்தவோடு என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்கன்ற அளவில் தான் நான் இருந்தேன். கடைசியாக ஒரே ஒரு வார்த்தை மட்டும் நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். என்னுடைய சிறுகதைகள், என்னுடைய நாவல்கள் என்னுடைய வாழ்க்கையிலிருந்து உருவானவை. என்னுடைய சிறுகதைகள், என்னுடைய நாவல்கள் என்னுடன் வாழ்ந்தவர்களிடமிருந்து உருவானவை. என்னுடைய சிறுகதைகள், என்னுடைய நாவல்கள் நான் வாழ்ந்த ஊரிலிருந்து உருவானவை. என்னுடைய சிறுகதைகள், என்னுடைய நாவல்கள் நான் வாழ்ந்த நிலத்திலிருந்து உருவானவை. நான் எழுதிய சிறுகதைகளும் நான் எழுதிய நாவல்களும் நான் வாழ்ந்த காலத்திலிருந்து உருவானவை. நன்றி, வணக்கம்.